சதய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தினை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக Sathayam nakshatra நிழல் கோள்களான ராகு கேதில் ராகுவினுடைய நட்சத்திரம். இந்த ராகுவினுடைய நட்சத்திரத்தை நீங்கள் வாங்கியுள்ளதால் உங்களுக்கு இயல்பாகவே ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். அழகான தோற்றத்துடன் நீங்கள் இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்வதில் நீங்கள் நலம் விரும்பிகளாகவும் இருப்பீர்கள். நல்ல நடத்தையுடனும் சில கோப உணர்வுகளோடும் இருப்பீர்கள். முன்கோபம் அதிகமாக இருக்கும். ஆளுமை திறனை அதிகமாக வெளிப்படுத்துவீர்கள். ஒருவரிடத்தில் நீங்கள் அன்பை வைத்துவிட்டால் அந்த அன்பை எப்பொழுதும் நீங்கள் மாற்ற மாட்டீர்கள். நன்கு யோசனை செய்து முடிவை எடுப்பவர்கள் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். ராஜராஜ சோழனின் நட்சத்திரம் Sathayam nakshatra. இப்படிப்பட்ட உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தினை வலுவூட்ட நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு அதிதேவர்களும் அதிதேவதைகளும் இருக்காங்க. அந்த அதிதேவர்களையும் அதிதேவதைகளையும் நாம் வணங்கும் பொழுதுதான் நம்முடைய நட்சத்திரம் வலுப்பெறும். நம் நட்சத்திரம் வலுப்பெற்றால்தான் நீங்கள் வலுப்பெறுவீர்கள். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான சதய நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவர் யாருன்னு கேட்டால் யமதேவர். யமனை நீங்கள் வழிபட வேண்டும். சில இடங்களில் யமதேவர் பரிவார தெய்வமாக இருப்பார், சில கோயில்களில் இருக்க மாட்டார். இந்த இடங்களில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, யம லிங்கத்தை வணங்க வேண்டும், மிருத்யு லிங்கத்தை வணங்க வேண்டும். ஏன் இந்த அதிதேவதைகளையும் அதிதேவர்களையும் வணங்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லிக்கிறாங்கன்னா, அதுவும் குறிப்பாக ஜென்ம நட்சத்திர நாளன்று வணங்க வேண்டும் என்று சொல்லிக்கிறாங்கன்னா, ஜென்ம நட்சத்திர நாளன்று உங்கள் ராசியை சந்திரன் கடந்து கொண்டிருப்பார். உங்களுடைய நட்சத்திரத்தையும் அவர் கடந்து கொண்டிருப்பார். சதய நட்சத்திரத்தில் சந்திரன் நின்று கடந்து கொண்டிருப்பார். அவர் ஒரு இடத்துல நிற்க முடியாது, அவருக்கு வேகமாக கடந்து கொள்ளக்கூடிய ஒரு கோள் சந்திரன். இந்த கடந்து கொண்டிருக்கக்கூடிய சந்திரனை நீங்கள் வழிபாட்டு முறைகளாலும் உங்களுடைய யோக மார்க்க முறைகளாலும் தியானங்களாலும் நீங்கள் உங்கள் வேண்டுதல்களை எளிதாக நிறைவேற்றி கொள்ளலாம். எப்படின்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் சந்திரன் வீற்றிருக்கும் பொழுது மனோகாரகனாக ஜோதிடத்திலையும் ஆன்மீகத்திலையும் சந்திரன் பார்க்கப்படுகிறார்.
அப்போ முடிவெடுக்கும் திறன் உங்களுக்கு நன்மையாக வரும். நல்ல உடல்நலமும் மனவளமும் பொருள் வளமும் முடிவெடுக்கும் திறனும் உங்களுக்கு அதிகமாகும். அப்போ நல்ல விஷயங்களை நீங்கள் உட்கிரகித்து கொண்டு நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். அதனால் நல்ல உடல் நலமும் மனவளமும் ஏற்படும். சந்திரன் உங்களுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது செய்யும் வேண்டுதல்கள் எல்லாம் உடனடியாக நிறைவேறும். அதனால தான் ஜென்ம நட்சத்திர நாளன்று கோயில்களுக்கு செல்க என்று முன்னோர்கள் அறிவுறுத்தி கொண்டே இருந்தனர். இந்த ஜென்ம நட்சத்திர நாளை நாம் எப்பொழுதும் குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். மாதம் ஒரு முறை மட்டுமே உங்களுடைய சதய நட்சத்திரம் வரும். அந்த நாளன்று நீங்கள் உங்களுடைய அதிதேவரான யமதேவரை வணங்க வேண்டும். யமலிங்கத்தை வணங்க வேண்டும். வணங்கும் பொழுது நீங்கள் வாழ்வில் நல்ல வளமை அடைந்து விடுவீர்கள். ஜென்ம நட்சத்திரத்தை உண்டான ஒரு ரகசியம் இதுவே. நன்றி.